பகல் நிலவு முதியோர் இல்லம் அமைதியின் அடைக்கலமாய். உள்ளேயும் வெளியேயும் மயான அமைதி. மயானம். மனிதர்கள் ஒரு நாள் மட்டும் இல்லை, சில மணி நேரம் மட்டும் பாடம் கற்கும் இடம் வாழ்வில். பாடம். மயான வைராக்கியம் வெளியே வந்ததும் மறந்துவிடும் வாழ்க்கையின் தேவைகள் தேடல்கள் அப்படி. சூரியனாய் பிரகாசித்த பலரும் நிலவாய் பகல் நிலவாய் காத்திருக்கும் கட்டம் காலனை நோக்கி. முதியோர் இல்லம். அதில் ஜனார்த்தனும் ஓர் அங்கம். அவர் ஓய்வு பெற்ற மத்திய அரசு அதிகாரி. பதவி காலத்தில் நேர்மைதான் லட்சியம், கடமைதான் கண் என உழைத்து ஓய்வு பெற்றவர். மனைவி மல்லிகா. பெயர் பொருத்தமாய் வாழ்வில் இணைந்து நன்கு மலர்ந்து உதிர்ந்து விட்டாள் மூன்று வருடத்திற்கு முன். அவளோடு வாழ்ந்த காலத்தில் வாரிசாக இரு மகன்கள். அவர்களை நன்றாக படிக்க வைத்து பாசமாய் வளர்த்து ஓய்விற்கு முன் திருமணம் நடத்தி முடித்து விட்டார் ஜனார்த்தனன். ஜனார்த்தனன்தான் பாவம் பரிதாபம். பணி ஓய்வு பெற்று ஒரு வருடத்தில் மனைவி மல்லிகா உதிர்ந்து போனாள். அதுவரை வாழ்க்கையின் வெளிச்சத்தை மட்டுமே பார்த்தவர் இருட்டையும் அனுபவிக்கத் தொடங்கினார். முதல் ஒரு வருடம் சுழற்சி முறையில் மகன்கள் மருமகள்கள் நடுவில் ஓடிப்போனது. ஜனார்த்தனின் கோபம் கண்டிப்பு அவருக்கே ஆபத்தாய் திரும்ப பேரன் பேத்திகளை அனுசரிக்க அனுசரித்து போகாதவர் கூட்டு குடும்பத்திற்கு தகுதியில்லை என பட்டம் சூட்டி வெளியேற்றப்பட இப்போது பகல் நிலவில் ஒரு அறையில் அடங்கி சுருங்கியது அவர் வாழ்க்கை. ஜனார்த்தனுக்கு ஒரு விசேஷ குணம் உண்டு. அதிகாலை ஐந்து மணிக்கே விழிக்கும் அவர் சூரிய உதயம் முன்பு குளித்து தன் டேபிளின் மேலிலுள்ள மாயக்கண்ணனை வழிபடுவார். கூடவே தினமும் பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் படிக்கும் பழக்கம் அவருக்கு உண்டு. மனம் மனித வாழ்வின் மாயைகளை நினைத்து கலங்கும். மாயை பற்றி தான் படித்த கவிதை தினமும் மனதில் வந்து போகும் ஜனார்த்தனுக்கு. அந்த கவிதையின் கடைசி வரி நினைவில் வரும்போது கண்ணீர் கசிந்து கண்கள் மறைக்கும் ஜனார்த்தனுக்கு. ஜனார்த்தனின் பழைய மலரும் நினைவுகளை பகிர மற்றொரு பகல் நிலவு மைதிலி. ஜனா கண்களை துடைத்து கொண்ட சமயம் லேசான தடுமாற்றத்துடன் உள்ளே நுழைந்தாள் மைதிலி. வா வாங்க மைதிலி, உடைந்த குரலில் உற்சாகம் தொற்றிக்கொள்ள அழைத்தார் ஜனார்த்தனன். என்ன வழக்கம் போல ஃபீலிங்கா? உங்களை திருத்தவே முடியாது என்று சிரித்து கொண்டே பிளாஸ்டிக் சேரை பிடித்து செல்ல அமர்ந்தாள் மைதிலி. சுற்றிலும் பார்வையை ஓட்டியவள், என்ன மாயக்கண்ணனுக்கு பூ போடவில்லையா என்று அவள் வினவ, அட நான் ஒரு மடையன், பறிச்ச பூவை போட மறந்துட்டேன் புலம்பியவாறு எழுந்த ஜனா டேபிள் மேலே இருந்த சிவப்பு செம்பருத்தி ஒன்றை எடுத்து தடுமாறி கிருஷ்ணன் தலையில் வைக்க அவன் மாயமாய் சிரித்தான்.
மைதிலி அம்மா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இட்லி ரொம்ப கனம். காலில் ஒன்றும் போட்டுக்கலையே என ஜனா கேட்க, இன்னைக்கு கல் மாதிரி இட்லி என்று சொல்லிய மைதிலி கலகலவென சிரிக்க தானும் சேர்ந்து கொண்டு சிரித்தார் ஜனா. என் மனைவி இட்லியை அவ பெயருக்கேற்ற மாதிரி வைப்பா, மல்லிகைப்பூ மாதிரி. அவள் சிரித்து கொண்டே, ஆமாம் இன்னைக்கு என்ன கதை சொல்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில் என்று மீண்டும் மைதிலி கேட்க, இல்லைங்கம்மா தினம் தினம் என் கதையை சொல்லி உங்களை போர் அடிக்கிறேன், நீங்கள் விருப்பப்பட்டா உங்களை பற்றி சொல்லுங்க. சற்று ஆர்வம் மேலிட கூற ஜனா, அது அது என்ன பெருசாக என் வாழ்க்கையில் இருக்க போகுது, இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்கறதுனால இன்னைக்கு நான் சொல்கிறேன் என்று சொன்னாள். உட்கார்ந்திருந்த சேரில் சற்று பின்னால் நகர்ந்து அமர்ந்தவள், நான் ஒரு ஓவிய ஆசிரியை, இதை முன்னமே சொல்லியிருக்கேன். எனக்கு வரைகிறதுல அலாதி ஈடுபாடு. என்னை விட்டால் நாள் பூரா வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன், உடம்பு மட்டும் இடம் கொடுத்தா என்று சிரித்தாள். லேசாய் சிரித்து இடைவெளி விட்ட அவள் அப்போது ஜனா, நம்ம இல்லத்தில் கூட நீங்கள் வரைந்த விநாயகரை ஹால் நடுவில் வச்சுருக்காங்க என்று சொல்லி கைதட்டி பாராட்டினார். மிக்க நன்றி என்று சொல்லிவிட்டு மீண்டும் தொடர்ந்தாள். எங்கள் வீட்டுக்காரர், இன்னமும் அவர் பெயர் சொல்ல மாட்டேன், ஒரு தனியார் கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருந்தார். எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவர் இருந்த வரைக்கும் சகலமும் அவர்தான் எனக்கும் எங்கள் வீட்டுக்கும். ஆனால் மைதிலிக்கு வார்த்தைகளில் சற்று சுருதி குறைய, சாரி மைதிலி அம்மா, உங்கள் நினைவுகளை நான் திரும்ப கிளறி விட்டுட்டேனா என்று உருகினார் ஜனா. பரவாயில்லை, இந்த வயசுலையும் பழைய நினைவுகள் தான் நம்மளை உற்சாகப்படுத்தும். அவர் ஒரு நாள் டூ வீலர் விபத்தில் தலையில் அடிபட்டு நாலு நாள் மருத்துவமனையில் போராடி மேலே போய்விட்டார். குரல் உடைந்து கண்கள் கலங்கின மைதிலிக்கு. ஓ என்ற ஒற்றை சொல்லை உதிர்த்த ஜனா நிற்க தொடர்ந்தாள் மைதிலி. என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார், மனிதர்கள் நிறம் மாறுவாங்க, அதுவும் நேரத்திற்கு தகுந்தபடி. அதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது, பெற்ற குழந்தைகள் உள்பட அப்படின்னு. புடவை தலைப்பில் லேசாய் கண்களை துடைத்து தொடர்ந்தாள் மைதிலி. அது உண்மையாயிடுச்சு. நான் ஒரு பள்ளியில் வேலைக்கு போய் கிடைத்த சம்பளத்தில் வயிற்றை வாயை கட்டி பசங்களை படிக்க வச்சேன், பெரிய ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அவங்க வேலை முடிஞ்சதும் எனக்கு இங்கே வர வேலை வந்துடுச்சு. சோகமாய் சிரித்தாள் மைதிலி. உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதுதான். சோகத்தையும் சுமையாக கருதாமல் இப்படி லேசாக எடுத்துக்கிற விஷயந்தான். நீங்கள் ஏற்கனவே சொன்ன தகவல், உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்துச்சுன்னு இருந்துச்சுன்னு என்று ஜனா கேட்க, அட ஆமா சலித்து கொண்ட மைதிலி தொடர்ந்தாள். என் மக நகைகளை பிடுங்கிக்கிட்டா, மருமக வீட்டை பிடுங்கிட்டா. ஏதோ நானும் என் வீட்டுக்காரர் என் பேரில் போட்ட பணத்தில் அதில் வர்ற வட்டியை வச்சு இங்கே மாத பராமரிப்பு தொகை கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை நாளோ. மாயக்கண்ணனை பார்த்து கையை காட்ட, மைதிலி அம்மா நீங்களும் என்னைய மாதிரி ஏமாந்துட்டீங்க. கிடைச்ச ஓய்வூதிய பலன்கள் எல்லாத்தையும், அதாவது பணத்தை எல்லாம் அவசரப்பட்டு பசங்களுக்கு பிரித்து கொடுத்தேன். அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு நம்பிக்கையில். ம் எல்லாம் மாயை, பணமாயே, பிணமாகிற வரைக்கும் நறுக்கென ஜனா முடிக்க, உண்மைதான், இங்கேயுள்ள பல பேரும் இப்படித்தான். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். நாம் நம்ம அப்பா அம்மா மற்ற பெரியவங்களை பார்த்துக்கிட்ட விதமே தனி. அதுவும் கூட்டு குடும்பமாக குதூகலமாக கவனித்தோம். இப்போதான் தனி குடும்பம் தான் தொடக்கத்திலேயே பேச்சாயிருக்கு என்று மைதிலி சொல்ல, இதுவும் சரிதான் அவங்க பார்வையில். வாழ்க்கை ஒரு சக்கரம். இன்று நான், நாளை நீ. இன்று எனக்கு எதுவோ நாளை உனக்கு அது, நாளை மறுநாள் மற்றவருக்கு. இந்த கீதாட்சரம் புரிய நமக்கே இவ்வளவு வயசாயிடுச்சு என சொன்ன ஜனா வாய்விட்டு சிரிக்க மைதிலியும் கூட சிரித்தாள். நான்கு நாட்கள் கடந்த நிலையில் இல்லத்தின் ஹாலில் செய்திகள் டிவியில் ஓடிக்கொண்டிருக்க பழைய தலைமுறைகள் சற்று ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தனர். ஜனார்த்தனும் அதில் ஒருவர். ஐயா, உங்க பெரிய மகன் வந்திருக்காரு. உங்க அறையில காத்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ தனியா பேசணுமா? இல்லத்தின் உதவியாளர் சோமு ஜனார்த்தனன் காதில் பலமாய் கூற, ஆச்சரியமாய் திரும்பி பார்த்த ஜனாவின் பார்வையில் பல நூறு கேள்விகள். யாரு? பெரியவன் ரவியா? இன்னைக்கு? இப்ப ஏன்? என மனதில் பலத்த யோசனை ஜனாவிற்கு. மெல்ல எழுந்து சற்று தடுமாறியவராய் அறைக்குள் நுழைந்தார். என்னடா ரவி, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்க? எப்படி இருக்க? வீட்டில் ஏதாவது விசேஷமா என்று ஜனா முடிக்கும் முன், அதெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லோரும் பரவாயில்லை. ஆமாம், நீங்கள் எப்படி? ரவியின் விசாரிப்பு மேலோட்டமாய் இருந்தது. அதான் நீயும் மருமகளும் சேர்ந்து என்னைய இங்கே அனுப்பி வச்சிட்டீங்க. ஏதோ நடமாடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை மாசமோ? சலிப்புடன் ஜனா சொல்ல, அவன் சிரித்து கொண்டே, இன்னும் பல வருஷம் இருப்பீங்க. தம்பி பாஸ்கர் வந்து பார்த்தானா அவன் சம்சாரம் என்று அவன் கேட்க, டேய் டேய் யார் வந்தா உனக்கு என்ன? என் கடைசி காலம் இந்த கட்டிலுன்னு முடிவாயிருச்சு. கோபமாய் தான் அமர்ந்திருந்த கட்டிலை குத்தினார் ஜனா. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
பெரிய ரோசக்காரரு எங்கள் அப்பா, கோவக்காரரு என்று வார்த்தையில் ரவி குத்த, என்ன சொன்ன? கோபமாய் ஜனா குரல் எழுப்பினார். ஏன் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு தான் மாதம் அரை லட்சம் பென்ஷன், அரசாங்க பென்ஷன் வருதே. நான் தனியார் கம்பெனியில் தானே வேலை செய்கிறேன். எனக்கு கொஞ்சம் மாதம் மாதம் கொடுத்தா என்ன? ரவியும் தன் குரலை உயர்த்த, நிறுத்துடா. அப்பாவா? நான் உனக்கு அப்பா? இப்போ காசை தேவை காசு தேவைப்படும் போது கண்ணுக்கு அப்பாவா தெரிகிறேன்னா இந்த இல்லத்தில் என்னைய தள்ளிவிட்ட அன்னைக்கு எப்படி தெரிஞ்சேன்? திமிர் பிடிச்சவன், கொழுப்புக்காரன், அப்படித்தானே? இப்போ மட்டும் எப்படி? உன்னைய மாதிரி உன் தம்பி பாஸ்கரும் போன வாரம் காசு கேட்டு வந்தான், விரட்டி அடித்தேன். வேகமாய் பேசியதில் லேசாய் மூச்சு இறைத்தது ஜனாவிற்கு. நீங்கள் திருந்தி இருப்பீங்கன்னு நினச்சேன். ம் நீங்கள் மாறவே மாட்டீங்க. படுத்த படுக்கையாக கிடந்தாலும் பாயில் சுருட்டி போட்டாலும் நீங்கள் மாறவே மாட்டீங்க என்று சொன்ன ரவியை வேகமாய் கோபமாய் இடைமறித்த ஜனா, போடா வெளியில போடா, உன்னைய பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். இனிமே உனக்கு ஒரு பைசா கிடையாது, ஓடி போயிடு. வேகமாய் சேரை விட்டு எழுந்து சற்று தடுமாறி சுவரை பிடித்து கொண்டார் ஜனா. எங்களுக்கும் காலம் வரும், அப்போ நாங்கள் பேசிக்கிறோம். தான் அமர்ந்திருந்த சேரை எட்டி உதைத்து ரவி நடக்க முயல, காலம் வராதுடா, போகும். காசு காசு, ஒரு பைசா கிடையாது. கையில் இருந்த ஊன்றுகோலை வீசி எறிய அங்கே பணமாயை படம் காட்டி சென்றது ரவியின் உருவில். சத்தம் கேட்டு காலில் இருந்த சக நண்பர்கள் பதறி நெருங்கி வர, ஐயா வராதீங்க தயவு செய்து, நான் கொஞ்ச நேரம் தனியாக அழணும். கதறிய ஜனார்தனன் கதவு சாத்தி தலையில் அடித்தவாறு அழுதார். ஐயோ இப்படி ஏமாந்துட்டனே, முட்டா பழப்பு பழச்சிட்டனே, நான் பெத்த பசங்க தானே இவங்க, மல்லிகா என தன் மனைவியை நினைத்து ஐந்து நிமிடம் அழ, அரைக்கதவு டொக் டொக் என தட்டி அழைக்கப்பட்டது. சற்று நிதானமான ஜனா, யாருங்க என வினவ, நான் தான் மைதிலி, முதல்ல கதவை திறங்க என்று சொல்ல ஆறுதலுக்காக அரைக்கதவை திறந்தவரை பார்த்த மைதிலி, போங்க போய் அமைதியாக இருங்க, நீங்கள் சத்தமாக பேசுனது எல்லாம் கேட்டது, அதான் அப்பப்போ பையன் வர்ற விஷயந்தானே, பண விஷயந்தானே, வேற எதுக்கு காசு, ச்ச. மைதிலி நொந்து போய் சேரியில் அமர்ந்தாள். மேலும் பத்து நிமிடங்கள் மௌனமாய் கரைய, மைதிலி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க என ஜனா கேட்க, அதாங்க மாயே, நீங்கள் படித்த அதே மாயை தான் என்று மைதிலி சொன்னாள். எனக்கு சரி, ஆமாம் உங்கள் பையன் பொண்ணும் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாங்களா என்று ஜனா கேட்க, இல்லை, எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த கிழவிக்கிட்ட சல்லி காசு கிடையாது. அதனால் அவங்களுக்கு என் மூலமாக பெரிய கனவு கிடையாது என்று மைதிலி வழக்கம்போல் சிரிக்க, எப்படி உன்னால் இப்படி சிரிக்க முடியுது? சரி அதை விடு. எனக்கு இந்த மாயக்கண்ணன் ஓவியமாக வேணும்னு உன்கிட்ட கேட்டேன். இதுவரை ஏன் வரைஞ்சு தரல? ஆனால் ஒன்று, உன் கூட எனக்கு மட்டும் பழக்கம் இல்லைன்னா நான் எப்போவோ நடைபிணமோ இல்லை இல்லை படுத்த படுக்கையா என் பையன் சொன்ன மாதிரி போயிருப்பேன் என உணர்ச்சி வயப்பட சொன்னார் ஜனா. இங்கே பாருங்க, நம்ம வாழ்க்கையை நாம் தான் வாழணும். வாழ்கிற வயசில் நாம் மகிழ்ச்சியாக வாழ தவறினால் அதற்கு அவங்கள குறை சொல்ல முடியாது. இது அவங்க நிலை, அது அவங்களுக்கு சரி. ஆனால் கடமை தவறினா காலம் கணக்கு சரி செய்ய காத்து கட்டியிருக்கும். அது அவங்களுக்கு பின்னாடி புரியும். ஆனால் ஒன்று, அப்போ நாம் இருக்க மாட்டோம். ஒரு காலத்தில் இளமையில் சூரியனாய் பிரகாசித்த பலர் இப்போ இங்கே பகல் நிலவாயிருக்கும். இப்போ நீங்கள் ஓய்வெடுங்க, நாளை பார்க்கலாம் என்று சொன்ன மைதிலி அறையை விட்டு வெளியேறினாள். மறுநாள் எப்போதும் ஐந்து மணிக்கே சுப்ரபாதம் பாட்டு போடும் ஜனா ஆறு மணியாகியும் கதவை திறக்காமல் போக பதட்டமாய் அறை வாசலில் அனைவரும் ஆஜர். மைதிலியும் தான் வரைந்த ஓவியச் சுருளுடன் டொக் டொக் கதவு தட்டப்பட சற்று நீண்ட இடைவெளிக்கு பிறகு கதவு திறந்தது. உள்ளே பக்தி பலமாய் ஜனார்த்தனன். ஏன் இன்னைக்கு லேட்டு? மைதிலி முதல் ஆளாய் உள்ளே நுழைந்து கேட்க, ஆ அது ராத்திரி ஒரே மன உளைச்சல், படுக்க நேரமாயிடுச்சு, அதான் கொஞ்சம் தாமதமாக எழுந்துட்டேன். ஆமாம், எல்லாரும் இங்கே ஏன்? இது என்ன படம்? நான் கேட்ட மாயக்கண்ணனா? ஆவலாய் ஜனா மைதிலியின் கையில் இருந்த பறித்து பிரித்து பார்க்க ஓவியத்தில் மாயக்கண்ணன் ராதாவுடன் திருமண கோலத்தில் இருந்தது. அதிர்ச்சியும் ஆனந்தமுமாய் மைதிலியை பார்க்க சற்றே வெக்கத்தில் அவள் தலையை குனிய கூட இருந்த உதவியாளர் சோமு வேகமாய் ஜனார்த்தனின் கையில் இருந்த ஓவியத்தை பிடுங்கி அனைவருக்கும் காட்ட ஜனார்த்தனன் மைதிலி பெயர்கள் மாயக்கண்ணன் ராதா ஓவியத்தின் அடியில் இருந்தது. உற்சாகம் கொப்பளித்தது பகல் நிலவு முதியோர் இல்லத்தில். எந்த வயதில் தொடங்கினாலும் திருமண வாழ்க்கை சிறந்ததே என ஜனா மைதிலி தம்பதிகள் உலகிற்கு உணர்த்தினர் புதுமையாய் புரட்சிகரமாய்.